வணக்கம் ஐயா. நான் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் கோட்டைமேடு ஊராட்சியிலிருந்து வரேன். என்னோட பேர் வி சுப்பலட்சுமி. நான் கோட்டைமேடு ஊராட்சியில் உள்ள அங்காள பரமேஸ்வரி குழுவில் 5 வருஷமாக உறுப்பினராக இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி தனியார் வங்கியில் நாங்கள் அதிகப்படியான கடனுக்கு வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். மகளிர் சுய உதவி குழுவில் சேர்ந்ததுக்கு அப்புறமா அரசு துறை வங்கி, PLF, VPRC இதன் மூலமாக கடன் பெற்று குறைச்ச வட்டியில் கடன் வாங்கி நாங்கள் எங்களோட விவசாய கூலி வேலை பார்த்துட்டு இருந்த நாங்கள் ஒரு சொந்தமாக டாடா ஏசி வாங்கி மகளிர் குழு உறுப்பினர்களோட விவசாய பொருட்களை சந்தைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை திரும்ப ஊருக்கு கொண்டு வர்றதுக்கும் பயன்படுத்துவதனால எங்களுக்கு வாடகை கிடைக்கிது, வருமானம் வருது. அதன் மூலமாக நாங்கள் கடனை திரும்ப கட்டுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஒரு விவசாய கூலியாக இருந்த நாங்கள், கூலி வேலை செஞ்சுட்டு இருந்த நாங்கள், நானும் என் கணவரும் இன்றைக்கி ஒரு முதலாளியாக முன்னேறி இருக்கோன்னா அது இந்த மகளிர் குழுவில் சேர்ந்ததுனால மட்டும்தான். எங்களோட வாழ்வாதாரம் மேம்பாடு அடைகிறதுக்கு உதவிய திட்டம் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு திட்டம் மற்றும் தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றி.